Priyanka, Manimegalai இவங்க ரெண்டு பேர் இஷ்யூவை பற்றி நிறைய பேர் நிறைய விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் ப்ரொடியூசர் raveendhar அவர்களும் இதை பற்றி வந்து பேசியிருக்காரு. இவர் வந்து ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவர், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ இவர் வந்துட்டு இந்த இஷ்யூவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, manimegalai வந்து டைரக்டாகவே வந்து priyankaவை அட்ரஸ் பண்ணலை. ஒரு ஃபீமேல் ஆங்கருன்றாங்க, இந்த சீசனில் வந்து ஒரு குக்காக இருக்காங்கன்றாங்களே தவிர நீ டைரக்டாகவே வந்து priyankaன்னு சொல்லியிருக்கலாமே, அதுலேயே வந்து உனக்கு வந்து கெத்து இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து manimegalai சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, எல்லாருக்குமே வந்து அந்த இது எல்லாத்தையும் தாண்டி தான் வராங்க. ஆனால் உனக்கு வந்து இந்த அளவுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நீ இந்த அளவுக்கு நீ வந்து வீடியோ போடுற, மற்ற நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. 31ஆம் தேதி 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் வரணும், அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நிறைய பேர் வந்து இது எல்லாத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சகிச்சுட்டு வந்து போயிருக்காங்க. உனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது, அதனால நீ இந்த மாதிரி வீடியோ போட்டு நீ வந்து அதை வந்து ரீச் பண்ண வைக்கிற அப்படின்ற ஒரு பாயிண்ட், செகண்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அண்ட் தேர்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, priyanka வந்து எல்லா ஷோவையும் வந்து பண்ணுறா, எல்லாத்தையும் இது பண்ணுறா, இது வந்து டாமினண்ட்டாக இருக்குது, அதுவாக இருக்குன்னு ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு manimegalaikகு வந்து ஜெலஸ் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் உண்மையாக manimegalai என்ன பண்ணியிருந்தா இது வந்து கெத்து அப்படின்னு வந்து சொல்லலாம்னா, நீ இத்தனை நிகழ்ச்சி பண்ணுறல்ல, நீ இவ்வளோ இது பண்ணுறல்ல, ஆனால் நீ அதனால தானே நீ இப்படி வந்து நடந்துக்கிற, உன்னை இதே சேனலில் நான் வந்து உன்னை விட நான் ஓவர்டேக் பண்ணி நான் வந்து காமிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லி தொடைய தட்டி நல்லா ஒரு கெத்தான ஒரு சவால் விட்டுருந்தா, சேலஞ்ச் விட்டுருந்தா அது வந்து கெத்து. அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணா அந்த மாதிரி பண்ணான்னு ஒரு வீடியோ பண்ணி அது மூலியமாக வந்து அந்த priyanka பொண்ணை வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு ரசிகர்கள் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். manimegalai டைரக்டாக பேர் சொல்கிறதுக்கு கூட தைரியம் இல்லாமல் அந்த வீடியோ போடுறாங்கன்னா அப்புறம் எதுக்கு அந்த வீடியோவை போட்டுக்கிட்டு ஒரு இதை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா அதிலிருந்து எப்படி மீண்டு வரணும், அதை நம்ம சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு எப்படி முன்னுக்கு வரணும் அப்படின்றத தான் எல்லாருமே பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட எல்லாருமே சொல்கிற ஒரு விமர்சனம் தான். ஏன் ஷகிலா அம்மா கூட வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை வந்து சஸ்டெயின் பண்ணிக்க தெரியல, ஒரு ஆங்கர் அப்படின்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அதை கொஞ்சம் அவள் வந்து இது பண்ணிட்டு போயிருந்தா இந்த நிகழ்ச்சியில் அவள் இன்னமும் ஆங்கராக இருந்திருப்பா. இதுக்கு வர நிகழ்ச்சியிலையும் மேற்கொண்ட பல நிகழ்ச்சியிலையும் அவள் ஆங்கராக இருந்தால் அவளை வந்து அவள் ப்ரூவ் பண்ணியிருக்கலாம், ஆனால் அதை பண்ணலையே அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் raveendhar அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் manimegalai அவர்களுக்கு நிறைய ரசிகர்கள் அவங்களுடைய சப்போர்ட்டு ஆதரவை வந்து தெரிவிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.